செந்தில் வேலவன் கொடுத்துக்கிறாரு. கரெக்டுங்களா சார்?
ஆமாம் சார்.
கேல ஆரம்பிக்குது, மேன் கே போட்டிருக்கேன்.
ஆ ஆமாம் sir, Krishnan. Okay sir.
Okay, three four eight eight. நான் பேரை மாற்றிட்டேன், பேரெல்லாம் வேணான்னு விட்டுட்டேன், சிந்திச்சேன்.
ஆமாம். ஓகே சார்.
மூணு மணி எட்டு நிமிஷங்களா?
ஆமாம் சார்.
மூணு மணி எட்டு நிமிஷம் ஏஎம் மதுரை. மகர லக்னம், சித்திரை நட்சத்திரம், முதல் பாதம், கன்னிராசி.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
அப்போ லக்னத்தில் வந்து செவ்வாய் இருக்கார்.
ஆமாம் சார்.
லக்னம் இருபத்தஞ்சு டிகிரியில் இருக்கு.
ம்.
செவ்வாய் வந்து மூணு டிகிரியில் இருக்கார்.
சரிங்க சார்.
அப்போ செவ்வாய் வந்து பன்னெண்டுக்கு போனாருன்னு அர்த்தம்.
ஓ ஓ
அப்போ லக்ன பாவத்தை விட்டு போயிட்டாருன்னு அர்த்தம்.
சரிங்க சார்.
ஆமாம், இது கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கணும் நம்ம. ஆ ரைட், ஓகே.
ம்.
அது முக்கியமானது. அதாவது பாதகாதிபதி யாரு? நம்ம பாதகாதிபதி செவ்வாய் லக்னத்தில் இருக்கிறாருன்னு நினைக்கக்கூடாது, அவ்வளோதான்.
செவ்வாய் செவ்வாய். ஓ ரைட், அதான் பன்னெண்டுக்கு போயிட்டார். ஆ
ஆமாம், அவர் லக்னத்தில் இருக்கிறாருன்னு நினைக்கக்கூடாது, ஃபர்ஸ்ட் பாயிண்ட்.
ரைட்டு.
ஆமாம். அடுத்தபடியாக சனி வந்து எட்டு டிகிரியில் இருக்கிறாரு.
ஆ
சனி வந்து பன்னெண்டுல இருக்கிறாருன்னு நினைக்கக்கூடாது.
ரைட் ரைட் right right
சனி பதினொன்னுல இருக்கிறாருன்னு நினைக்கணும்.
ரைட்டு.
அப்போ லக்னாதிபதி வந்து பன்னெண்டில் மறையில
ம்
பதினொன்னுல தான் இருக்காரு.
ம்
பதினொன்னுல இருந்தாலும் பாதகஸ்தானம்னு நினைக்கக்கூடாது. பதினொன்னு
ரைட்டு.
பதினொன்னு வந்து குரு வீடுன்னே நினைக்கணும்.
Okay okay sir.
அதாவது பாவத்துல போடும்போது ராசியில இருக்கக்கூடிய வீடுகளை அப்படியே வச்சுக்கணும்.
அப்படியே வச்சுக்கிடணும். ஓ
பாவத்துல வந்து ஸ்தானங்களை மட்டும் மாற்றணும்.
ரைட் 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 ரைட்.
அப்பதான் ரிசல்ட் கரெக்டாக வரும்.
சரிங்க சார்.
சரி, அப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டுல ராகு, மூணுல சூரியன், இதெல்லாம் வந்து அப்படியே வச்சுங்க.
ம்
இதெல்லாம் சின்ன பாயிண்ட்ஸ். சந்திரன் வந்து ஒன்பதுல தான் இருக்கார். ஓகே, இப்போ வந்து குரு தசையில செவ்வாய் புத்தி நடக்குது.
ம்
அப்போ குரு வந்து மூணு பன்னெண்டுக்குரியவர், செவ்வாய் வந்து நாலு பதினொன்னுக்குரியவர்.
ம்
அப்போ குரு தசை செவ்வாய் புத்தி ரெண்டுமே பகை கிரகங்களுடைய தசா புத்தி நடக்குது அப்படின்னு அர்த்தம்.
ம் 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 ம்.
அப்போ கொஞ்சம் அன்ஈசியாக ஒரு நிலை இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. கடந்த ஒரு வருஷமா இப்போ செப்டம்பர் வந்துச்சு, இந்த அடுத்த வருஷம் இந்த இந்த மாதம் முடிஞ்சிடுச்சு இவருக்கு, செவ்வாய் முடிஞ்சிடுச்சு.
ஆமா. ம். ம்.
அடுத்து ராகு வரப்போறாரு. அதனால இவருக்கு வந்து ராகு வந்து ரெண்டுல தான் இருக்காரு, சூப்பராக தான் இருக்கும்.
ம். ம்.
குரு தசை ராகு புத்தி கண்டிப்பாக நன்றாக இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ண வேண்டியதுதான்.
ம். சரிங்க சார்.
நன்றாக இருக்கும்னா சந்தோஷங்கள் அதிகமாக இருக்கும், பயங்கர சந்தோஷங்கள் இருக்கும்.
சரிங்க சார். ம்.
ஆனால் அதே நேரத்தில் பண நஷ்டமும் கொஞ்சம் ஏற்படும்.
ம். சரிங்க சார்.
இது இரண்டு பாயிண்ட் வரும்னு முடிவு பண்ணிக்கலாம். அடுத்து உங்கள் கேள்வி நீங்கள் தான் கேட்கணும்.
சரி சார். இவர் வந்து வேலை செய்யறது வந்து அபுதாபியில் வேலை செய்யறாரு, ஒரு ஐலண்ட்ல.
Okay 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 okay
எப்படி வேலைன்னா, ஒரு மாசம் பெட்ரோலியம் ப்ராடக்ட்ல இருக்காரு, ஒரு மாசம் லீவு, ஒரு மாசம் வீட்டுக்கு வந்துருவார், இந்தியாவுக்கு வந்துருவார்.
okay okay ஆ பரவாயில்ல, சந்தோஷம் தான்.
அடுத்த மாசம் கிளம்பி இப்படி போயிட்டு இருக்காரு.
ஆ ஓகே ஆ
மேரேஜ் ஆயிடுச்சு இவருக்கு. மேரேஜ் ஆயிட்டு இப்ப குழந்தைக்கு எதிர்பார்த்துட்டு இருக்காரு. இப்ப ரெண்டாவது வந்து இந்த அவர் என்ன கேட்கிறாரு, நடுவுல வந்து எங்க கிட்ட பிசினஸ் பண்ணலாமான்னு கேட்டாரு.
ம் ஓகே ஆ
எந்த காரணத்தை கொண்டு பிசினஸ் வந்துடாதீங்க, குரு தசை எல்லாம் முடியட்டும், அதுக்கப்புறம் அதை பத்தி சிந்தனை பண்ணுவோம். நீங்க ஃபாரின்ல அப்ராட்ல இப்ப இருந்துட்டு இருக்கிறது தான் கரெக்டான பொசிஷன்.
ம்
ஏன்னா அவர் பன்னெண்டு கூடையவர் ஆயிடுறாருல குரு அப்படின்னு ஒரு த தகவல் சொன்னோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
இந்த தகவலை நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் சொன்ன தகவல் கரெக்டு.
சரி.
இப்போ வந்து குரு வந்து இப்போ நடக்கிற செவ்வாய் புத்தியில கூட பிஸ்னஸ் பண்ணிடலாம், ஆனால் ராகு புத்தியில பிஸ்னஸ் பண்ணக்கூடாது.
ம். ஆ ஆ right sir, right sir, right sir.
ஏன்னா குரு Rahu வந்து என்ன பண்ணும், குரு சண்டால தோஷத்தை கொடுக்கும். அப்போ அப்போ குரு சண்டால தோஷத்தை ஒன்று வந்து கெட்ட பேர் வரும் இவருக்கு.
ஆ ஆ
இவன் இப்போ தான் சின்ன பையனாக இருக்கிறதுனால கெட்ட பேர் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால பண நஷ்டம் தான் வரும் கண்டிப்பாக.
சரி. ஓ ஓ
அப்போது பையன் இப்போ இது வரைக்கும் சேவ் பண்ண பணத்தெல்லாம் கொண்டு போய் கீழே வேஸ்ட் பண்ணணும்.
ஆ ஆனா இப்ப ஒண்ணு அவரு ஒரு இப்போ கம்ப்ளீட்டா சம்பாரிச்சதை ஒரு பெரிய தோப்பு ஒண்ணு வாங்கி போட்டாரு.
ஆனால் நீங்கள்
கடன் கடனுக்கு தான் வாங்கியிருக்காரு.
இல்லை வாங்குறது நல்லது, தப்பு கிடையாது, தப்பு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அந்த ஒன்றும் ப்ராப்ளம் இனி ஒன்றும் பிரச்சனை வராது.
ஓ சரிங்க சார்.
ஆனாலும் இவர் வந்து குரு தசை ராகு புத்தியில கொஞ்சமாவது பணத்தை கொஞ்சம் இழப்பாரு.
ஒரு ரைட்டு ரைட்டு ரைட்டு.
எங்கன்னா அவருக்கு ஆசை அதிகமாக, ஏன்னா ராகு ஆசையை கொடுப்பார், ஆசையை கொடுத்து பள்ளத்தில் பத்து அங்கே படுக்க வைப்பார்.
ம் ம்
அப்போ கண்டிப்பாக வந்து ஆசைப்படுறதுனால இவர் ஏதோ ஒன்று வாங்குவார்.
ரைட் ரைட்டு. ம் ம்
வாங்கின உடனே அதில் கண்டிப்பாக உழுவார், உழுந்து அடிபடுவார், எழுந்து மறுபடியும் எழுந்துக்குவார்.
ஆ சரி சரி.
எழுந்துட்டு சனி தசையில சு சுய புத்தியில சுதாரிப்பார். அடுத்து புதன் புத்தியில மறுபடியும் பெரிய பணத்தை சம்பாதிப்பார்.
ஆ Right sir, right sir.
கண்டிப்பா.
சரி சார். அவங்க கேள்வி வந்து இப்ப ஃபாரின்ல அப்படியே இருந்துட்டு இருக்கலாம்னு கேக்குறாங்க.
ஆ
அவங்க ஒய்ஃப் என்ன கேக்குறாங்கன்னா, அங்கேயே செட்டில் ஆயிடலாம், நானும் போய் அங்கேயே அவரோட செட்டில் ஆகலாமா, அது மாதிரி ஒரு வாய்ப்பு வருமான்னு கேக்குறாங்க.
ஆ இல்லை, செட்டில் ஆக மாட்டாங்க. ஏன்னா இவங்க வந்து இந்தியாவை விட்டு போக மாட்டாங்க.
ஓ ஆ
ஏன்னா பா ஒர்க் பண்ணலாம்.
ஓகே சார்.
இப்போ வந்து குரு தசை ஃபுல்லாக ஒர்க் பண்ணலாம், தப்பு இல்லை.
ஆ
சனி தசையில சுய புத்தி கூட ஒர்க் பண்ணலாம்.
ஆ ம்
என்ன அதுக்கு அடுத்து வரக்கூடிய புதன் புத்தி கூட சொல்ல முடியாது, ஒர்க் பண்ணலாம். கேது புத்தி கூட ஒர்க் பண்ணலாம்.
ம்
சுக்கிர புத்தியில எப்படியா இருந்தாலும் உங்க உள்ளூருக்கு வந்துருவாங்க.
Right sir, right sir, right sir.
எப்படியா இருந்தாலும் இந்த ஊரை விட்டு இந்த ஊர்லயே வீடெல்லாம் இங்கே தான் கட்டுவாங்களே தவிர அங்கே கட்டவே மாட்டாங்க
ஆ.
நிச்சயமா.
ம்.
ஏன்னு கேட்டீங்கன்னா நாளுக்குரியவன் வந்து உச்சம் பெற்றார்.
ஆமா.
அப்படி பார்க்கணும். அதாவது இந்த இடத்துல வந்து பன்னெண்டுல இருக்கிறாருன்னு நினைக்கக்கூடாது. பன்னெண்டுல இருக்காரு, ஆனாலும் உச்சம் பெற்றார்.
ரைட் ரைட்டு. ஆ. ஆ.
அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் வீடு வந்து இங்கே தான் கட்டுவார்.
சரி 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 சரி.
என்ன, அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆனா ஜாப் வந்து ஃபாரின் ஜாப் தான்.
ஃபாரின் ஜாப்ல தான் இருப்பார். ஒன்று ஜாப் வந்து சுக்கிர புத்தி வரைக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சார். அதுக்கப்புறம் வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதாவது சனி தசை சுக்கிர புத்தி நான் சொல்றது இன்னும் ஒரு ப பதினஞ்சு இன்னும் ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷத்துக்கு பதிமூணு பதினாலு வருஷத்துக்கு இருப்பார் கண்டிப்பாக.
ஓகே சார். ஆ. ம். ஓ, அங்க ஃபாரின் தான்.
ஃபாரின்ல தான் இருப்பார்.
சரிங்க சார், சரிங்க சார். அவருக்கு சனி தசை கொஞ்சம் உதவி பண்ணுமா சார்? அடுத்த தசை அதெல்லாம்.
ஃபர்ஸ்ட் கிளாஸாக உதவி பண்ணுமே, ஒன்றும் குறையே இருக்காது, அருமையாக இருக்கு.
ஆ. சரிங்க சார்.
அடுத்து சனி தசை நல்ல தசை, புதன் தசை நல்ல தசை, நல்ல தசை தானே ஓடுது.
ம். Right sir, right sir.
ஒரு ஒரு பிரச்சனையும் கிடையாது இவருக்கு, நல்லா இருப்பார்.
சரிங்க சார். சார் மேரேஜ் ஆகி ரெண்டு வருஷம் ஆச்சு.
ஆ,
குழந்தைக்கு தான் எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
குழந்தை கண்டிப்பாக பிறக்கும். ஏன்னா ஐந்தாம் அதிபதி ஆட்சி பெற்று இருக்கிறது ஐந்தாம் இடத்துல.
ஆ. ஆமா, சுக்கிரன்.
ஆமாம், ஐந்தாம் இடத்துல ஐந்தாம் அதிபதி ஆட்சி பெற்று இருக்கிறது.
சரிங்க சார். ம்.
காரகன் ஆகிய குரு வந்து அம்சத்துல உச்சம் பெற்று இருக்கிறார். கரெக்டா?
ஆ. ஆ.
காரகன் குரு அம்சத்துல உச்சம்.
ஆமாம் சார். சரிங்க சார்.
அப்ப எப்படியும் குழந்தை உண்டு, நிச்சயமா குழந்தை பிறக்கும், அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லையே இவருக்கு.
அஸ்வினி நாலு. ரைட் சார். சரி சார், ரைட் சார்.
பெண் குழந்தை.
ஆமா, எப்போ பிறக்கும் அடுத்து அடுத்த கேள்வி கேட்குறீங்க இல்லையா?
ம்.
ஆமா, இப்போ வந்து அவருக்கு வந்து இந்த செவ்வாய் புத்தி முடிஞ்சிட்டு ராகு புத்தியில கூட கன்சீவ் ஆயிடும்.
ஆமாம் சார்.
பெண் குழந்தை தான் பிறக்கும் முதல்ல.
ஓ, right sir, right sir, right sir. அப்போனா அது எப்போ புத்தி ஆரம்பிக்குது சார்? அந்த
எந்த புத்தி?
இந்த இப்போ குழந்தைக்கு சொன்னீங்களே.
ஒவ்வொரு ராகுல கூட ஆரம்பிக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கோச்சாரம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கான்னு பார்க்குறேன். இப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இந்த இப்போ கடகத்தில் குரு வந்து அங்கே குழந்தை பிறக்கும் ஆரம்பிச்சிடும்.
Okay sir, okay sir.
ஏன்னா அஞ்சாம் வீட்டை பார்க்குது இல்லையா குரு,
ஆமாம் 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 ஆமாம்.
அஞ்சாம் வீட்டை பார்க்குது குரு. அதனால கடகத்தில் குரு வரும்போது குழந்தை பிறக்கிறதுக்கு, குழந்தை கன்சீவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு வந்துடும்.
ம். சரிங்க சார், சரிங்க சார்.
ஆமாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
Right sir.
நல்லா பேசுவார், வட வட வடன்னு வள வளன்னு பேசினே இருப்பார் தம்பி,
ஆமாம் சார், ஆமாம் சார்.
பேசுவார். இவருக்கு வந்து சித்திரை நட்சத்திரம், சித்திரையில் பிறந்தால் தெருவில் திரிவான்னு அர்த்தம்.
ஆ. சரி.
அப்போ என்ன, இவனுக்கு வந்து எக்ஸிக்யூட்டிவ் ஜாப் தான் பெஸ்ட்டு இல்லையா? அப்போ வந்து அப்போ எக்ஸிக்யூட்டிவ் ஜாப் கிடைக்கல, அங்கே போய் ஒரு இடத்துல ஒரு மாதம் முடங்கி இருக்காரு, அப்புறம் ஒரு மாதம் இங்கே வந்து இருக்காரு.
ஆ, ஆமாம் சார். ஆமாம்
அப்போது இதுக்கு அதுக்கும் ஷண்டிங் அடிக்கிறாரு.
ஆமாம்
அப்போது இதுதான் இவருக்கு வந்து ஃபிட்டஸ்ட் ஜாப்
ஆமாம். ஓ, right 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 right.
அப்படின்னு அர்த்தம்.
ம்.
சரிங்க சார்.
ஆமாம், எக்ஸிக்யூட்டிவ் ஜாப் தான் இவருக்கு ஃபிட்டு.
அதே மாதிரி இவர் ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணாரு, பண்ணாதீங்கன்ட்டேன் நான்.
ஆ, இவருக்கு அதான் எதுவுமே வந்து போயிடும் கண்டிப்பாக.
ஓ, ரைட் ரைட் right right.
ரெண்டுல Rahu இருக்காரு, பணம் ஜோபில நிறைய வச்சுங்கிறாரு பணம். இப்போ ஜோபி ஜோபியில பார்த்தீங்கன்னா பாக்கெட்ல லிக்விட் கேஷ் இருக்கும்
ஆ ஆ right sir, right sir.
கண்டிப்பா அவர்கிட்ட.
ஆ
அதனால க கழுத்துல வந்து தங்க செயின், பெரிய செயின் போட்டுன்னு
ஆமாம் சார்,
போட்டுங்கிறாரா?
போட்டிருக்காரு சார், போட்டிருக்காரு.
எல்லாருமே தங்க செயின் தான் போட்டுங்கிறாங்க சார் அப்படின்னு சொல்லுவீங்க.
அவரு இல்ல இல்ல, அவர் பெருசா போடுவார்.
ஆனா பெ பெருசா போடுவார்.
சரி சரி சார்.
பார்க்கற உடனே உறுத்துற மாதிரி இருக்கும் அவர் செயின்.
ஆ கண்டிப்பா sir.
பார்க்குறவங்க கண்ணு பறிக்கும்.
Right sir, right sir.
ஆமா, ம் ரைட்டு. அடுத்து இன்னும் என்ன சொல்லலாம், உடம்பெல்லாம் முடி இருக்கும்
ஆ
அவருக்கு.
ஆமாம் சார், ஆமாம்
உடம்பு ஃபுல்லாக முடி இருக்கும், மார்பில் வந்து அதிக முடி இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இது அங்கலட்சண கிளாஸ் வந்து இன்னும் பாஞ்சு நாள் நடத்த போகிறோம். என்ன?
அப்படியா சார்? ஆ ஓகே.
ஆமாம், அங்கல எக்ஸ் ஸ்பெஷல் கிளாஸ் அஞ்சு அங்கலட்சணங்கள். ஜோ அங்கலட்சணத்தை பார்த்து ஜோதிட ஜாதகத்தை பார்க்கறது, அதாவது ஜாதகம் சாமுத்திரிகா லட்சணம், சாமுத்திரிகா லட்சணம் எக்ஸ்க்ளூசிவாக with connected with astrology.
ஆ ஆ அதான் சாமுத்திரிகா லட்சணம். ஆ Okay sir, okay sir.
ஆமாம், அது அப்போ அது பார்க்கும்போது இந்த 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 பாயிண்ட்ஸ்லாம் உங்களுக்கு எப்படின்னு சொல்ல வரும்.
ம் ம் ம்.
சரி சரி சார், வேற என்ன பாயிண்ட் சார் இதில்? இல்லை.
சார்
ஓ சொல்லுங்க சார்.
சார் அதாவது சார் சுக்கிரன் இருக்கார் இல்லையா, சூரியனுக்கு முன்னும் பின் வர்றாரு, இது எக்ஸ்ட்ரா ஒரு கட்டம் தாண்டி இருக்குன்னா அந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்கா சார்?
ஆ
சுக்கிரன் வந்து சூரியனுக்கு முன்னும் பின்னும் வருவாரு, இவர் அதிக கட்டம் தாண்டி இருக்காரு, அது வருமா?
ஆ ஆ
அது அப்படி இருக்குமா சார்?
இல்லை, அதாவது நாற்பத்தஞ்சு டிகிரிக்கு மேலே போனோம். என்ன இவருக்கு வந்து சுகு சூரியன் வந்து பத்தொன்பது டிகிரியில் இருக்காரு.
ஆ
என்ன பத்தொன்பது டிகிரி, சுக்கிரன் வந்து அஞ்சு டிகிரியில் இருக்கிறாரு.
ஆ
அப்போ இதில் வந்து பத்து அஞ்சு ஆ நாற்பத்தஞ்சு டிகிரி லைனில் கிராஸ் ஆகுறாரு.
ஆ
என்ன நாற்பத்தஞ்சு டிகிரி முன்னாடி போகிறாரு.
ஆ
என்ன பட் வந்து இது ஒரு பார்டரில் இருக்காரு.
ம்
அதனால தான் இன்னும் வந்து இவருக்கு அது ஒரு ரீசன். இன்னும் சொல்ல போனால் விந்து வந்து கெட்டிப்படலை.
ஆ ஏன்னா சுக்கிரன் வந்து சார் எப்பயும் சூரியனுக்கு முந்தியோ பிந்தியோ இருப்பார்.
விந்து விந்து வந்து
ஆனா பாருங்க, அடிஷனலா ஒரு கட்டத்தை தாண்டி வரும் பொழுது கண்டிப்பா குழந்தைகள் அபார்ஷன் ஆகி அப்புறம் தான் கன்சீவ் ஆகும்ல சார்.
ஆமாம், இல்லை அப்படி ஆகிறதுக்கும் வாய்ப்பு ஏன்னு கேட்டீங்கன்னா
இல்ல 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 சார், அது உண்மைதான். ஒ- ஒண்ணு அபார்ஷன் ஆ இதை இதை அபார்ஷன் ஆகல, கு- குழந்தை ரெடி ஆச்சு, அப்படியே தானா இதாகி போச்சு.
ஆ போயிடுச்சு,
இப்பதான் அடுத்ததுக்கு பாக்குறாங்க, அடுத்ததுக்கு பாக்குறாங்க.
அது ஆமாம் ஃபிக்ஸ் ஆகி போயிடுச்சு.
அவர் சொன்ன பாயிண்ட் ரைட் தான். ஆமா
அதாவது சார், சுக்கிரன் வந்து எப்பவுமே சூரியனுக்கு முன்னும் பின்னும் தான் நம்ம அதிக ஜாதகத்துல பார்த்திருக்கோம்.
ம்
இந்த ஜாதகத்துல மட்டும்தான் சுக்கிரன்
கரெக்ட் கரெக்ட். நாற்பத்தஞ்சு டிகிரிக்கு நாற்பத்தஞ்சு டிகிரிக்கு மேலே போகக்கூடாது. போச்சுன்னா ஒன்றும் இல்லைன்னு அர்த்தம். பத்து டிகிரிக்கு உள்ளே வரக்கூடாது. பத்து டிகிரிக்கு உள்ளே வந்தாலும் புரோஜனம் இல்லைன்னு அர்த்தம்.
ஆமா,
என்ன இது ரெண்டு விஷயத்துலேயும் அந்த டிஸ்டர்பன்ஸ் கொடுத்துரும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமாம். இன்னொன்று வந்து பொண்ணு வந்த பிறகு இவருக்கு வந்து பணம் வரும். ஏன்னா சுக்கிரன் முன்னாடி போயிங்குது.
அதே மாதிரி சார், மூணாம் இடத்துல சூரியனோட புதன் வந்து நீசமான ஒரு வீட்டுல உட்காரும் பொழுது சார், அந்த வீரிய சக்தி குறையத்தானே சார் செய்யும்?
இல்லை, குறையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா புதன் வந்து நீச்சம்தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக டெஃபினட்டாக நீச்சம்தான். இருந்தாலும் ரெண்டு டிகிரியில் இருக்காரு. அப்போது பாவத்தில் போடும்போது அந்த புதன் வந்து ரெண்டாம் வீட்டுக்கு வந்துடுவார்.
சரி சரி சரி.
அதனால சூரியன் மட்டுமே மூணுல இருப்பார்.
ஓகே.
அதனால ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. இப்போ நான் முதல்ல புதன் வந்து பார்த்தேன். புதன் வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
சார், அவரு சொன்ன பாயிண்ட் கரெக்டா அவர் எடுத்திருக்காரு அந்த பாயிண்ட். அது நான் ஏற்கனவே நிறைய ஜாதகத்துல இந்த சூரியன் சுக்கிரன் அந்த நாற்பது டிகிரி தள்ளி போகுது பாத்தீங்களா, பெண்ணுக்கும் அதே மாதிரி இருந்தாதான் சார் அவங்க இல்வாழ்க்கை வந்து நல்லா போகுது சார்.
கரெக்டு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த மாதிரி அமைப்பு சு-
அதாவது ரெண்டும் சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் ரொம்ப கேப் அதிகமாகிடுச்சுன்னா அந்த அட்டாச்மெண்ட் வந்து குறையுதுன்னு அர்த்தம்.
ஆ சரிங்க sir.
வேற ஒன்றும் இல்லை, Attachment குறையுது.
Right sir, right right right.
அதே மாதிரி ரெண்டும் நெருக்கமாக இருந்துச்சுன்னா அட்டாச்மெண்ட்டு ரொம்ப கூட இருக்கும், இன்னும் பயங்கர கூட இருக்கும்.
ஓ
அது கூட இருக்கிறதும் பிரச்சனை கொடுத்துரும் பத்து டிகிரிக்குள்ளே இருந்தா என்ன.
ஓ ரைட் ரைட் ரைட்டு.
பட் அதனால ஒன்றும் பெரிய மேட்டர், ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் வெளியே தெரியாது. இந்த நாற்பத்தஞ்சுக்கு மேலே போகும்போது மேட்டர் வந்து வெளியே தெரியும்.
சரிங்க sir. Right sir,
இதுதான் காரணம்.
okay sir.
அதுதான் இவர் ஒரு மாதம் அப்ஸ்காண்ட் ஆகிடுறாருன்றீங்களே, கரெக்டாக ஃபிட் ஆகுது பாருங்க.
ஆமா, கண்டிப்பா சார், கண்டிப்பா.
என்ன அந்த ஒரு மாதம் ஒன்றும் இல்லாமல் போயிடுது. நாற்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு போனால் கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது,
ரைட் ரைட் ரைட்.
ப்ராப்ளம் இல்லை.
சரிங்க சார்.
சரி சார், அடுத்து.
Okay sir.